அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசு 60 வயது முதல் 70 வயதுக்குட்பட்ட முதியவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களுக்கு மூத்த குடிமக்களை கட்டணமில்லாமல் அழைத்து செல்லும் திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 60 வயது முதல் 70 வயதுக்குட்பட்ட 1000 பக்தர்களை அழைத்துச் செல்ல தமிழ்நாடு அரசு 50 லட்சத்தை ஒதுக்கியுள்ளது. அம்மன் திருக்கோயிலுக்கு ஆடி மாதத்தில் 1000 மூத்த குடிமக்கள் கட்டணமின்றி ஆன்மீக பயணம் செல்ல உள்ளனர். சென்னை, தஞ்சை, கோவை, திருச்சி, மதுரை, நெல்லை மண்டலங்களில் உள்ள அம்மன் கோவில்களுக்கு செல்லும் பயணம் ஆன்மீக பயணமானது ஜூலை 19, 26, ஆகஸ்ட் 8, 9 ஆகிய 4 நாட்களில் அந்தந்த மண்டலங்களில் தொடங்கப்பட உள்ளன. ஆன்மீக பயணம் விரும்புவோர் விண்ணப்பங்களை 17ஆம் தேதிக்குள் இணை ஆணையர் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். www.hrce.tn.government.in என்ற அறநிலைத்துறை இணையதளத்தில் இருந்தும் விண்ணப்பங்களை நீங்கள் பதிவிறக்கம் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.